பில்லி கிரஹாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக மகிமையான ஊழியம் செய்த அற்புதமான ஒரு சுவிசேஷகர். உலகத்தின் பல தேசங்களில் லட்சக்கணக்கான மக்களை தேவனுக்கு நேராக, சத்தியத்திற்கு நேராக வழி நடத்தின ஒரு மாபெரும் சுவிசேஷகர். அவர் ஊழியம் செய்த நாட்களில் ஒரு விசை அவரை ஒரு கூட்டம் கொலை செய்வதற்கு திட்டமிட்டது. அந்த கூட்டத்திற்கு என்ன நடந்தது என்பதை குறித்து தான் இந்த பதிவு. மார்ச் 15 1959 ஞாயிற்றுக்கிழமை ஆஸ்திரேலியாவின் கிழக்கு மெல்போர்னில் உள்ள மெல்போர்ன் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் 1,43,000 பேர் கூடி வந்திருந்தனர். உலகின் மிகவும் பிரபலமான சுவிசேஷகர்களில் ஒருவரான பில்லி கிரஹாமின் செய்தியை கேட்கவே அந்த திரளான மக்கள் கூடியிருந்தனர். ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து முழுவதும் பில்லி கிரஹாமின் 15 வார கன்வென்ஷன் கூட்டங்களின் கடைசி கூட்டம் இது. இந்த கூட்டங்களின் வழியாக கிட்டத்தட்ட 3 மில்லியன் மக்களை சென்றடைய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு பில்லி கிரஹாமினுடைய ஊழியங்கள் செயல்பட்டது. வாழ்வின் பல நிலைகளில் இருந்த மக்கள் அந்த அரங்குகளை நிரப்பியிருந்தனர். ஆண்கள், பெண்கள், பணக்காரர், ஏழைகள் என ஒவ்வொருவரும் அங்கு இருப்பதற்கு சொந்த காரணங்களோடு கூட இருந்தனர். ஆனால் அவர்கள் மிகவும் தவறான நோக்கத்துடன் 10 இளைஞர்களும் வந்திருந்தனர். அவர்கள் பில்லி கிரஹாமை போற்றவோ அல்லது நற்செய்தியை பற்றி சிந்திக்கவோ வரவில்லை. அவரை கொல்ல அங்கு வந்திருந்தனர். 10 ஆண்டுகளுக்கு முன்பு 1949 ஜார்ஜ் பால்மர் என்ற 7 வயது சிறுவன் மேற்கு ஆஸ்திரேலியாவில் 100 செரி மரங்களை நட்ட பிறகு தன் தந்தை திடீரென்று மாரடைப்பால் சரிந்து விழுவதை பார்த்தான். மருத்துவர்களின் கடுமையான முயற்சிகள் தோற்று போயின. அவர்களால் அவனுடைய தந்தையை காப்பாற்ற முடியவில்லை. என் அப்பா இறந்து விட்டார் என்று சொன்னதை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். என்னால் அதை தாங்க முடியவில்லை என்று ஜார்ஜ் பின் நாட்களில் நினைவு கூர்ந்தார். மேல் மாடிக்கு சென்று கடவுளிடம் கத்தினார், நான் உன்னை என் முழு மனதுடன் வெறுக்கிறேன், நான் ஒருபோதும் உம்மை நேசிக்க மாட்டேன். ஜார்ஜ் கடவுள் மீது மிகுந்த வெறுப்பை வெளிப்படுத்தினார். தனியாக அழுதார். ஆண்டுகள் செல்ல செல்ல ஜார்ஜ் தனது இருதயத்தில் உள்ள வெற்றிடத்தை கோபத்தாலும் வன்முறையாலும் நிரப்பினார். துக்கத்தால் அழுத்தப்பட்டு தான் எதற்கும் தகுதியற்றவன் என்று திரும்ப திரும்ப சொல்லி இருளில் விழுந்து போனார். 17 வயதில் ஜார்ஜ் ஒரு கொடூரமான ரவுடி கும்பலின் தலைவராக ஆனார். தன் எதிராளிகளை எந்த ஈவு இரக்கமும் இன்றி காயப்படுத்துவதில் அவர்கள் சந்தோஷப்பட்டனர். இந்த காலகட்டத்தில் தான் பில்லி கிரஹாம் மெல்போர்னுக்கு வருகிறார்.
என்பதை ஜார்ஜும் அவருடைய கும்பலும் அறிந்தார்கள். இதில் கிறிஸ்தவத்திற்கு ஒரு மரண அடியை தரக்கூடிய ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று ஜார்ஜ் விரும்பினார். ஏன் அப்படின்னா, பில்லி கிரஹாம் ஜார்ஜ் வெறுத்த அனைத்திற்கும் எதிர்மறையான நிலையில் இருக்கிறார். ஆகவே மார்ச் 15 1959 அன்று காலை ஜார்ஜும் அவருடைய கும்பலும் 9 பேர் அந்த கூட்ட அரங்கிற்குள் ஒவ்வொருவரும் தங்கள் ஆடைகளுக்குள் நாட்டு துப்பாக்கியை மறைத்து வைத்திருந்தனர். பில்லி கிரஹாம் மேடை ஏறியதும் இந்த கும்பல் உள்ளே நுழைந்து ஒருவரை ஒருவர் தங்கள் பார்வையில் படும்படியான நிலையில் பரவியிருந்தார்கள். அவருடைய திட்டம் இதுதான். பிரசங்கியார் பிரசங்கம் செய்து முடித்து ஆல்டர் கால் கொடுக்கும்போது மக்கள் மேடை நோக்கி ஓடுவார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் பாதுகாப்பு இருக்காது. இந்த நேரத்தை பயன்படுத்தி நாம் மேடைக்கு நேர ஓடி பில்லி கிரஹாமை கொலை செய்ய வேண்டும். இதுதான் திட்டம். ஆனால் கூட்டத்தின் மத்தியில் ஜார்ஜ் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு கேள்வி அவருடைய காதில் சத்தமாக தொனிக்கிறது. ஜார்ஜ், நீங்க என்ன செய்கிறாய்? இதை கேட்ட உடனே ஜார்ஜ் அக்கம் பக்கம் திரும்பி பார்க்கிறார். தன்னை நோக்கி வந்த தெளிவான குரல் பக்கத்தில் இருக்கிறவர்களிடத்திலிருந்து வரவில்லை. ஒரு திகைப்பு அவருக்குள் வருகிறது. ஆனால் அவருடைய உள்ளுணர்வு சொல்லுகிறது, இது மனித சத்தம் அல்ல, கடவுள் தன்னோடு பேசுகிறார் என்று. ஒரு காலத்தில் வானத்தை நோக்கி வெறுப்பை கக்கிய சிறுவன் இப்போது தான் நிராகரித்தவரின் பிரசன்னத்தை நேருக்கு நேர் பார்க்கிறான். பில்லி கிரஹாம் பிரசங்கிக்கும் போது ஜார்ஜனுடைய கடின இருதயம் மென்மையாக தொடங்கியது. அவரது தந்தையின் மரணத்திற்கு பின்பு முதன்முறையாக கண்ணீர் அவருடைய முகத்தில் வழிந்தது. பின்னர் இயேசுவை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறவர்களுக்கான அழைப்பை பில்லி கொடுத்தார். கண்ணீரோடு கூட அழுகையோடு கூட தனது ஆயுதத்தை எடுத்து தரையில் போட்டுவிட்டு மேடையின் முன்பக்கத்திற்கு ஓடினார். அங்கே இவரோடு கூட வந்த மற்ற 8 பேரும் அதே பாவ உணர்வு ஏற்பட்டு ஆயிரக்கணக்கான மக்களோடு கூட அவர்களும் இணைந்து ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொண்டனர். அதற்கு பின்பு ஜார்ஜனுடைய வாழ்க்கை முற்றிலும் மாறியது. அதிலிருந்து சில ஆண்டுகளுக்கு பின்பு ஜார்ஜ் பாமர் இரட்சணிய சேனை என்கிறதான ஊழிய ஸ்தாபனத்தோடு இணைந்து ஊழியக்காரனாகிறார். அவ்வாறு கிட்டத்தட்ட அதிலிருந்து 30 ஆண்டுகள் ஆஸ்திரேலியா முழுவதிலும் சால்வேஷன் ஆர்மி என்று சொல்லக்கூடிய அந்த ஊழியத்துல அவர் பயணிக்கிறார். தன் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் முழுமையாய் தேவனை வெறுத்த ஒரு மனிதனை எடுத்து அவனை நேசித்தார் என்று ஜார்ஜ் சொல்லுகிறார்.
நாம் இருக்கும் வாழ்க்கை சூழலை எடுத்துக்கொண்டு நம் வாழ்வையே முழுவதும் மாற்றி விடுகிறார் என்பது தேவனை குறித்த நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். அதற்காக நான் ஒவ்வொரு நாளிலும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். உண்மையாகவே நான் அவருக்கு நன்றி சொல்லுகிறேன் என்கிறார் ஜார்ஜ். ஜார்ஜின் கதை உங்களுக்கு எதை உணர்த்துகிறது? நாம் யாரும் வெகு தொலைவில் இல்லை. நம்முடைய இருதயம் வைராக்கியம் நிறைந்ததாக, வன்மை நிறைந்ததாக, கொடுமையானதாக இருந்தால் கூட அதையும் லகுவாக மாற்றுகிறதற்கு சுவிசேஷத்திற்கு வல்லமை இருக்கிறது. இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை சூழலையும் மாற்றும்படியாக மனிதனாக வந்தார் என்பதை இந்த செய்தி சொல்லுகிறது. ஒருவேளை நீங்கள் உங்கள் சொந்த உறவினர்களை இழந்தது நிமித்தம் தகப்பனையோ தாயையோ கணவனையோ மனைவியையோ பிள்ளையையோ மருமகனையோ பேரனையோ பேத்தியோ இழந்தது நிமித்தம் தேவன் மேல் கோபமா இருக்கிறீர்களா? தேவன் இந்த சூழலையும் உங்கள் வாழ்வில் அழகாக மாற்றுகிறதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். ஜார்ஜுக்கு ஆண்டவர் இதை செய்ய முடிந்தால் உங்களுக்கும் அதை செய்து உங்கள் வாழ்வை மாற்ற வல்லவராயிருக்கிறார். நீங்கள் யாருக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் வாழ்வையும் மாற்ற வல்லவராயிருக்கிறார். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. God bless you.